காலை வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ரிட் பெட்டிஷன் போடுறோம், சூட்டு போடுறோம், ஒரிஜினல் பெட்டிஷன் போடுறோம், ட்ரிபுனலில் போய் பல வழக்குகள் கன்சியூமர் போரெல்லாம் போடுறோம். அப்போ போடும்போது வழக்கு போடுபவர் இறந்து போயிடுறாரு, எதிர்பார்ட்டி டிஃபெண்டன்ட் இறந்து போயிடுறாரு, ரெஸ்பாண்டன்ட் இறந்து போயிடுறாருன்னா என்ன செய்யணும்? அதுக்குன்றதுக்கான ஒரு நெறிமுறை வந்து Order 22 rule, Order 22 CPC வந்து அதை டீல் பண்ணும். ரொம்ப முக்கியமான விஷயம். இது மற்ற ரிட்லலாம் எப்படி ஆர்டர் 22 வருமானா, ரிட்டு வந்து ஏஎஸ் ரூல்ஸ் கவர் ஆகுது, அதுலேயே சில ப்ரொவிஷன்ஸு சிவில் ப்ரொசீஜர் அப்ளை ஆகும். நிறைய அதர் ப்ரொசீடிங்ஸில் தேவைப்படும் இடங்கள்ல எப்போ எதுவுமே நடைமுறைக்காக எதுவும் இல்லையோ அப்போ நீங்கள் சிபிசியை ஃபாலோ பண்ணலான்னு சொல்கிறாங்க. இப்போது நான் இதில் இது சம்மந்தமாக ஒரு வழக்கை உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன்னா, இப்போ நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு ரொம்ப முக்கியமாக தெரிய வரும். என்னான்னு கேட்டிங்கன்னா, இது AIR 2025 Gujarat 162, AIR 2025 Gujarat 162, Paschim Gujarat Viji Company Limited versus Heeraben Govindbhai Vaja and others. இதில் வந்து அது பெயிண்டிங் கம்பெனி வந்து மணி சூட்டு போட்டுறாங்க. மணி சூட்டு போட்டு டிகிரி வாங்கிறாரு. அவர் எப்போ வாங்குறாரு? 27 அக்டோபர் 2005இல். ஆனால் அந்த டிஃபெண்டன்ட்டு, சோல் டிஃபெண்டன்ட் வந்து 29 டிசம்பர் 2004லேயே இறந்துட்டார். ஸோ இது வந்து அதுக்கப்புறம் இவர் என்ன பண்ணுறாரு, இபி போட்டு எக்ஸிக்யூஷன் அந்த டிகிரியை வச்சு இபி போட்டு லீகல் ஏரை வச்சு பணம் கேட்குறாரு. அந்த லீகல் ஏர் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. இது வந்து Order 22 rule 4 rule sub clause 4 பிரகாரம் இவங்களுக்கு அந்த அதிகாரங்கள் கிடையாது, இவருக்கு அதை கொண்டு வரத்துக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்கிறதுனால அதை ஏற்றுக்கொண்டு நீங்கள் வந்து பெண்டிங்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி இறந்துட்டாங்கன்னா நீங்கள் லீகல் ஏர் அப்போவே வச்சுட்டு தான் நீங்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்கணும், இது டிகிரி வாங்கியிருக்கணும். இப்போ இபி ஸ்டேஜில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த இபியை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. AIR 2009 SC 2367. இப்போ நீங்கள் வந்து இந்த ஆர்டர் 22 ரூல் 4இல் என்னென்ன சப்ஜெக்ட்டு, இந்த மாதிரி வாதிகள் இறந்துட்டா என்னென்ன நடக்கும்ன்றதுக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். ரொம்ப முக்கியமானதில் எல்லா சரத்துமே மரணம், திருமணம், இன்சால்வன்சி, பாப்பராவது இதுக்கான நிலை வரும்போது என்ன செய்யணும்? ஒரு வழக்கு நிலுவையில் இருக்கும்போது வாதியோ பிரதிவாதியோ இறந்துட்டாங்கன்னா அந்த வழக்கு முடிவு நிலையை எட்டாது. என்ன அதில் வந்து பல வாதிகள் இருந்து ஒரு வாதி இறந்தாருன்னா அவருக்கு என்ன செய்யணும்? பல பிரதிவாதிகள் இருந்து ஒரு வாதி இறந்துட்டா என்ன செய்யணுன்றது ரூல் 2 சொல்லுது.
யாராவது ஒருத்தர் பிளெயின்டிஃப் இறந்துடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து என்ன செய்யணுன்றதை வந்து ஆர்டர் 3 சொல்லுது. ஆர்டர் 4ல் என்ன சொல்லுதுன்னா, டிஃபெண்டன்ட் யாராவது ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா என்ன செய்யணுன்றதுக்கான டீலிங் வித் அது சொல்லுது. இப்போ ரூல் 4A ரொம்ப முக்கியமானது. ஒரு வேளை நீங்கள் வந்து டிகிரி வாங்கியிருக்கீங்க, இல்லை சூட் பெண்டிங்கில் இருக்கும்போது லீகல் ரெப்ரசன்டேட்டிவே இல்லை இறந்து போனவருக்குன்னா என்ன செய்யணும்? அப்போது அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜென்ரலை வந்து பார்ட்டியாக போட்டு அவருடைய எஸ்டேட்டை அவர்கிட்ட எடுக்க சொல்லிவிட்டு அதிலேருந்து உங்கள் ரிகவரி பண்ணிக்கலாம். சரி, இந்த வாரிசு யாரெல்லாம் வாரிசு என்று தீர்மானம் செய்கிற உரிமை யாருக்கு இருக்குன்னா கீழமை நீதிமன்றத்துக்கு தான் இருக்குது. மேல்முறையீட்டின் போது அப்படி ஒரு நிலைமை வந்துச்சுன்னா கீழமை நீதிமன்றத்துக்கு அனுப்பிச்சு அதை முடிவு செய்து பிறகு மேல்முறையீடு தொடரலாம். இது வந்து ரூல் 6 வந்து ரொம்ப முக்கியமானது. என்னன்னு கேட்டிங்கன்னா, வாதங்கள் முடிஞ்சு போச்சு, தீர்ப்புக்கு ஒத்தி வச்ச நிலையில் வாதியோ பிரதிவாதியோ இறந்துட்டாங்கன்னா அந்த தீர்ப்பை அறிவிக்கலாம். அவர் வாதி வந்து தீர்ப்புக்கு அப்புறம் இறந்தா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை நடைமுறைப்படுத்தலான்னு அது கவர் இருக்குது. செக்ஷன் ரூல் 6 ரொம்ப முக்கியம். திருமணத்துக்கு அப்புறம் பெண்ணு வந்து இது திருமணத்துக்கு அப்புறம் பெண்ணு இருந்தால் அவர் மேலே மாத்திரம்தான் வழக்கு போடலாம். கணவருக்கு பதில் இறந்துட்டாருன்னா மனைவி மேலே என்ன செய்யலாம்? இதெல்லாம் வந்து ரூல் 7 அதெல்லாம் அப்ளிகபிள் மாதிரி தெரியல, அதை நீங்கள் பார்த்துங்க. இன்சால்வன்சின்னா என்னன்னா, இன்சால்வன்சி ஆகிட்டா பிளெயின்டிஃப் இன்சால்வன்சியாக டிஃபெண்டன்ட் இன்சால்வன்சியானா யார் செக்யூரிட்டி கொடுக்குறாங்களோ அதன் அடிப்படையில் அது நடத்தணும்னு ரூல் 8 சொல்லுது. சூட்டு வந்து எல்லாரும் கொடுக்கலன்னா பிளெயின்டிஃபுக்கு சூட் அபேட் ஆகிடும். டிஃபெண்டன்ட்டுக்கு எல்லோரும் கொடுக்கலன்னா சூட்டு டிஸ்மிஸ் ஆகிடும். அந்த சூழ்நிலையில் அவைகளுக்கு மேலே மீண்டும் வழக்கு போட முடியாது. ரூல் 11 செக்ஷன் 11 வந்துடும். அது வந்து இருக்குது. ஆனால் செட்டசைடும் அபேட்மெண்ட்டு டிஸ்மிஸல் வந்து செட்டசைடு பண்ணலாம். ஆனால் அது subject to section 5 of the limitation act sub rule 2ஓடு செய்யணும். அது ரொம்ப முக்கியம், அதை பார்த்துங்க. இந்த கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு முன்னாடியே வந்து அசைன் பண்ணிடுறாங்க. ஆக்ஷனபிள் கிளைம்னா என்ன செய்யணும்? ரூல் 10 போட்டிருக்கு. ரூல் 10 ரூல் 10A என்ன சொல்லுதுன்னா, வாதியின் வழக்கறிஞரோ பிரதிவாதிகளின் வழக்கறிஞரோ அவருடைய கட்சிக்காரர் இறந்து விட்டால் அந்த தகவலை நீதிமன்றத்துக்கு தெரிவித்து அவர்களுடைய லீகல் ஏர் பர்டிகுலர்ஸ் இருந்தால் தெரிவிக்கணுன்றது கடமைன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா?
எல்லா இந்த ஆர்டர் 22 ரூல் எல்லா விதிகளும் 12 விதிகளும் இதுக்கு அப்ளை ஆகாதுன்னா, அது அப்பீலுக்கும் அதே தான் அப்ளை ஆகும்னு போட்டிருக்காங்க. ரூல் 12 வந்து இந்த ரூல் 3, 4, 8 எல்லாம் வந்து எக்ஸிக்யூஷன் ஆஃப் டிகிரிக்கோ ஆர்டருக்கோ அப்ளை ஆகாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் பார்த்து வச்சுக்கோங்க, மிக அருமையானது. அதை பார்த்துருங்க.